M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் இணைந்திருக்கிறார். வாருங்கள் அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயம் சொல்றாரு, பணம் வாங்கிக்கிட்டு தான் மது ஒழிப்பு மாநாடு நடத்துச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எப்படி பாக்குறீங்க?
திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பயங்கரமான ஒரு போதைக்காரு. டெய்லி போதை போடுறதே அவர் வேலை. அதனால சரி, மது ஒழிப்பு மாநாடு வந்து சிறப்பாக நடந்துருச்சு, பல லட்சம் பெண்கள் யூனிஃபார்மோட வந்திருக்கிறாங்க, நம்ம கூட ஒரு ஆண்ட கட்சி, நம்ம நினச்சா கூட இப்படி நடத்த முடியாதுன்னு அவர் நினச்சாரா, இல்லை ரொம்ப போதை அதிகமாயிருச்சான்னு தெரியல. அதனால் இது மாதிரி அவர் ஏட்டி போட்டியாக பேசுகிறது அவருடைய வழக்கம் பழக்கம். அது எப்படின்னு பாருங்களேன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்போ நடப்பது வந்து திமுக ஆட்சி, தளபதி ஸ்டாலின் தான் முதல்வராக இருக்கிறார். அவர் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுப்பார், அடுத்த முதல்வராக ஸ்டாலினை உருவாக்க வேண்டும், பேட்டி எடுத்து பாருங்க. அப்புறம் வந்து ஓட்டு பெட்டி இருக்கு பாருங்க, ஓட்டு பெட்டி ரயில் பெட்டிக்கு டிஃப்ரெண்ட் தெரியாமல் ஒரு பேட்டி கொடுத்துருப்பார். அப்புறம் வந்து அவர் அந்த காலகட்டத்தில் ஒரு டயலாக் ஒரு பேட்டியில் நான் பார்த்துருக்கிறேன், எல்லா ஊர் மக்கள்லாம் பார்த்துருக்குறாங்க. ஏன் நான் வந்து டாஸ்மாக்கை திறந்து வச்சிருக்கிறோம்னா கள்ளச்சாராயம்லாம் அதிகமாயிரும், கள்ளச்சாராயத்தை தடுக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. ஆனால் அந்த ஆட்சி காலத்திலே பல சல கள்ளச்சாராயோடைய இறப்பு நடந்திருக்குது. ஆக மொத்தம் இவருடைய அந்த பேசுகின்ற முறை முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். நைட்டில் அடித்த அதே மப்பில் வந்து காலையில் உளர்றது. ஏங்க ஒரு சின்ன குழந்தை கூட தெரியாதா யார் இப்போ யாருடைய ஆட்சி நடக்குதுன்னு? அப்போ அது ஃப்ளோவில் வந்துச்சு நம்ம நினச்சோம்னா ஒரு முறை பண்ணால் பரவாயில்ல, தொடர்ந்து இதே வேலை தான் அவருக்கு. அப்போ இது மாதிரி கருத்துக்களை அவர் பேசுவது வந்து நாங்கள் அது ஒரு பெரிய பொருட்டாக எடுக்கலை. கரெக்டாக ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர்கள் எதுவும் பேசினாங்கன்னா அதுக்கு நம்ம இது பண்ணலாம்.
அதெல்லாம் உளறல். இது வந்து அழுத்தம் திருத்தமா சொல்றாரு, அழுத்தம் திருத்தமா சொல்றாரு
எப்படி அப்போ முதல்ல பேசுகிறதா வந்து போதை, இது வந்து கொஞ்சம் போதைன்றியா?
சார். ஏதோ ஃப்ளோ மிஸ் ஆகும் சார். இது வந்து அழுத்தம் திருத்தமா சொல்றாரு.
இவருக்கு அந்த போதை மட்டும் இல்லை, இவருக்கு பல போதை இருக்குது. சாதி போதை, சாதி வெறியம் வேறு, அதே நேரத்தில் மத வெறி வேறு இருக்குது, மத போதையும் இருக்குது. அதை விட அவருக்கு வந்து பொம்பளை போதையும் இருக்குது அப்படின்ற மாதிரி சில செய்திகள் வருகிறது. எவ்வளோ உண்மைன்னு தெரியவில்லை. பல செய்திகள் வந்து திண்டுக்கல்ல இருக்கிற சில நண்பர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஆள் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரா, இல்லை அமுக்கிட்டு சொல்கிறாரா, இல்லை தூக்கிக்கிட்டு சொல்கிறாரா அப்படின்லாம் உள்ளே போய் பார்க்கறதுக்கு அது தேவையில்லாத ஒரு வேலை. என்ன ஒரு வேலை? என்ன பண்ண இந்த இடத்துல ஒரு கேள்வி வைக்கிறேன். இப்போ அவருடைய கட்சியுடைய தலைவர் எடப்பாடி இருக்கிறார். எடப்பாடி வந்து ஒரு சொல்கிற கருத்தை ஏற்றுக்கொள்வாரா? நிச்சயமாக இப்போ கொஞ்ச நாள் அவர் மேலே நடவடிக்கை கூட எடுத்து எடுப்பார். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் இப்படிப்பட்ட கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து தேவையில்லாமல் இதெல்லாம் ஒரு கேள்வியாக கேட்காம ஒரு நல்ல கேள்விகளாக கேட்பது வந்து நல்லதுக்குன்னு நினைக்கிறேன்.
இருந்தாலும் மாநாட்டை பார்த்தப்போ அப்படிதானே தெரியுது. என்ன நோக்கம்னே புரிய மாட்டேங்குது.
எப்படி தெரியுது?
மாநாடு என்ன நோக்கத்துல தான் நடத்துனீங்க மாநாடு?
நீங்களும் அவர் மாதிரி போடுவீங்களா போதைகளை?
இல்ல என்ன என்ன நோக்கத்துல நடத்துனீங்க மாநாடு?
சீனிவாசன் மாதிரி, இந்த சீனிவாசன் மாதிரி அந்த வேலை உங்களுக்கு இருக்கா?
இல்ல சார், ஏதோ ஒரு அஜெண்டாவோட நடத்துற மாதிரியே தெரியலையே மாநாட்டை.
ஏங்க சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் இந்த மாநாடு ஏன் நடத்துகிறார்கள், எதற்காக நடத்துகிறார்கள்.
எதற்காக நடத்துகிறார்கள்?
கள்ளச்சாராயத்தினால் பல பேர் இறந்து போய்விட்டார்கள். கள்ளச்சாராயத்தை குடிச்சு குடிச்சு மரக்காணத்தில் நீ போய் பார்த்தீங்களா, இளம் விதவைகள் அந்த ஒரே ஒரு ஊரில் மட்டும் ஏறக்குறைய முந்நூறு இளம் விதவைகள் அங்கே கிடக்குறாங்க. அதை போய் தலைவருக்கு தலைவர் பார்க்கிறாரு, வலிக்குது அவருக்கு. ஏன்னா மக்களுடைய சோகத்தை பார்க்கிறாரு, வேற யாரும் சொல்லல. அந்த இடத்துக்கு போகும்போது அந்த மக்கள் தான் சொல்றாங்க, அல்லா சாமி டாஸ்மார்க் இழுத்து மூடு சாமி அப்படின்னு. நாங்கள் ஒன்றும் ஆட்சியில் இல்லை, ஆனால் நீ குரல் கொடுத்தீங்கன்னா அது மூடுப்பா மூடுவாங்க அப்படின்றதுனால எங்கள் தலைவர் வந்து ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறார். அதுக்கு அடுத்து ஆர்ப்பாட்டத்துக்கு அடுத்து என்ன பண்ணுறாரு? மாபெரும் மாநாடு நடத்துறாரு. இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன? நேற்று எங்கள் கட்சியுடைய உயர்நிலை குழுவில் அந்த இதை எடுத்து படிங்க. ஃபர்ஸ்ட்டு அந்த தீர்மானமே இவ்வளவு சிறப்பாக மாபெரும் வெற்றி மாநாடு, இரண்டு லட்சம் பெண்களும் மூணு லட்சத்திற்கு அதிகமான ஆண்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக பணியாற்றிய கட்சி தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி தான் சொல்லியிருக்கிறாரு. அதிலே வந்து அதே தீர்மானத்தில் என்ன சொல்றாரு? தமிழக அரசாங்கமே டாஸ்மாக்கை இழுத்து மூடுன்றார்கள் திருப்பியும். அப்ப இது நோக்கம் தெரியும் என்ன அர்த்தம்? போதையா அவர் மாதிரி என்ன கேள்வி கேட்குறீங்க? நீ கேள்வி என்னங்க? எல்லாருக்கும் தான் இது உலகத்துக்கே தெரியுது இல்லைங்க.
யாரை எதிர்த்து மாநாடு யாரை எதிர்த்து மாநாடு நடத்துனீங்க?
நீ எப்படி அந்த கேள்வி கேட்குறீங்க? எது யாரை எதிர்த்து மாநாடு நடத்துறான்? யாரை எதிர்த்து இல்லை, மக்களை அரசியல்படுத்துகிறோம், மக்களை அரசியல்படுத்துகிறோம்.
யாரை எதிர்த்து யாரை எதிர்த்து? இல்ல சார், இல்ல சார், மதுவை ஒழிக்கணும்னா யார் மனசு வைக்கணும்?
மது ஒழிப்பே. யார் மனசு வைக்கணும்?
யார் மனசு வைக்கணும்?
யார்? நீ நீ சொல்லுங்க.
கவர்மெண்ட் தான் மனசு வைக்கணும்.
ரெண்டு பேரும் வைக்கணும்.
திமுக இல்ல இல்ல மது விலக்குக்கு மாநில அரசு வச்சா போதும்.
மது விலக்கு என்று மாநாடு வைத்தால், மது விலக்கு என்று வைத்தால் அரசாங்கம் வைத்தால் போதும். எங்களுடைய மாநாட்டுடைய தலைப்பே மது ஒழிப்பு.
மா
மது ஒழிப்பு என்பது ஒவ்வொரு மனிதனையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது.
அதுக்கு முதல்ல மது விலக்கு வேணும்.
அதனால எங்கள் தலைவர் மக்களிடம் சொல்கிறார்.
மது விலக்கு வேணும்.
அதே நேரத்தில்
அதுக்கு முதல்ல மது விலக்கு வேணும். மாநில அரசு ஃபர்ஸ்ட் செய்யணும்.
அதற்காகத்தான் இந்த மாநாடு. மாநில அரசாங்கத்திற்கு தான் நாங்கள் அழுத்தம் கொடுக்கிறோம்.
திமுகவை எதிர்த்தீங்களா? திமுகவை எதிர்த்தீங்களா?
எப்படி
திமுகவை எதிர்த்தீங்களா?
திமுகவை ஏன் எதிர்க்கணும்?
அவங்க தானே கொண்டு வரணும் மது விலக்க.
இல்லை, அதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே மது விலக்கு மது விலக்குல இருந்துச்சா என்ன?
இப்ப இப்ப யாரு சார் ஆட்சி செய்யறா?
அது தாங்க மாநாடு நடத்தினது.
இப்ப சார் மாநாடு அதுக்கு அவங்க ஆட்களே கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு அவங்க ஆட்களே
மாநாடு நடத்தியதின் நோக்கம் என்னவென்றால், தமிழக அரசாங்கமே தயவு செய்து நீங்கள் இந்த மக்களுக்கான ஒரு நச்சு சாராயத்தை அங்கங்க குடிச்சு சாகுறாங்க, டாஸ்மார்க்கில் விற்கிறது என்னன்னு தெரியல, அதுவே ஒரு விஷமா இருக்கு, அதெல்லாம் இழுத்து மூடுங்கள், படிப்படியாக இழுத்து மூடுங்கள், அதற்கான ஒரு அட்டவணையை வழங்குங்கள் அப்படி என்று எங்கள் தலைவர் சொல்றாரு, எங்க மக்கள் சொல்றாங்க, எங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க, மக்கள் ஏற்று வருகிறார்கள்.
அவங்க உங்க உங்க தலைவர் சொல்றாரு, உங்க தலைவர் சொல்றாரு, உங்க தலைவர் சொல்றாரு,
இப்ப எங்கள் செய்தி கிடைச்சிருக்கேன், டாஸ்மார்க்குடைய விற்பனை குறைந்திருக்கிறது என்று. தெரியுமா உங்களுக்கு?
உங்க உங்க தலைவர் சொல்றாரு.
என்ன சொல்லியிருக்காரு?
அதே மேடையில டி கே இளங்கோவன் ஏறி பேசுறாரு, மது கடைகளை மூடுவதெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒரு செயல், பக்கத்து மாநிலத்துக்கு போவோம், அதனால அதெல்லாம் சாத்தியம் இல்லைன்றார்.
ம்
என்ன சார் இது? உங்க தலைவர் அந்த மேடையில மது ஒழிப்பு மாநாடு முழுசா பார்த்தேனே, முழுசா பார்த்தேன்
நீ முழுசா பார்த்தீங்களா? நீ பார்த்தீங்களா? இதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்த சீனிவாசன் மாதிரி போதையை போட்டு பேசுகிற மாதிரி பேசக்கூடாதுன்னு.
சார், முழுசா பார்த்தேன் சார்.
நல்லா தானே பேசி, ஏன் சிரிக்கிறது சம்மந்தம் இல்லாமல்? நல்லா தானே பேசியிருந்தேன். ஏய் போட்டப்பா, போட்டிருக்க போதை போட்டிருக்க போ அப்படிலாம் பேசவே இல்லை.
மாத்தாதீங்க, டைவர்ட் பண்ணாதீங்க, டைவர்ட் பண்ணாதீங்க, டைவர்ட் பண்ணாதீங்க.
அவர் பேசி அந்த முழுசாக இருக்குது அப்படிலாம் பேசலை.
அவர் பேசினார் சார்.
நீ போட்டு திருப்பி போட்டு பாரு. திருப்பி அவர் என்ன பேசினார்னா மதுவுடைய தீமைகளை பேசுகிறார்.
என்ன பேசினாரு? வேற என்ன பேசினார்?
அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் ம்
மதுக்கடைகளை மூடினால் பக்கத்து மாநிலத்துக்கு போவாங்க, அதனால மதுக்கடையில மூடுறதெல்லாம் வேஸ்ட் அப்படின்ட்டாரு.
அதற்காகத்தான் இந்தியா முழுவதுமே மதுவை ஒழிக்க வேண்டும் என்று எங்கள் தலைவர் பறைசாற்றுகிறார்.
ஆஹா,
வெறும் திமுக மட்டும் நினைத்தால் போதும், திமுக ஒழிச்சிருச்சு.
முதல்ல நீங்க திமுகவை செய்ய வைக்கணும்.
அப்ப நீ நேரம் வந்து அப்படி பேசினா இப்படி கேள்வி இப்படி பேசினா அப்படி கேள்வி கேட்கிற, அதுக்கு தான் நாங்கள் இந்தியா முழுவதுமாக இப்ப தென்னிந்தியா முழுவதுமே நாங்கள் இப்பொழுது மாநாடு நடத்தப் போகிறோம், தெலுங்கானாவை நடத்தப் போகிறோம், ஆந்திராவில் நடக்கப் போகிறோம், அதே நேரத்தில் அங்கே கர்நாடகா நடத்தப் போகிறோம், கேரளா நடத்தப் போகிறோம், அதற்கு பிறகு டெல்லி நடத்தப் போகிறோம்.
முதல்ல ஓம உங்க வீட்டை திருத்துங்க சார். இல்ல முதல்ல உங்க வீட்டை திருத்துங்க சார். உங்க வீட்டை திருத்துங்க சார். முதல்ல தமிழ்நாட்டை திருத்துங்க சார்.
ஆகையால் ஒன்றொன்று ஒன்றாக வர்றோம். சரி, நான் ஒன்று தெரியாமல் கேட்கிறேன், மது ஒழிப்போம் வேணாமா? கேட்க நேரம் நேரம் அங்கே பார்த்து சொல்லு, கேமரா பார்த்து சொல்லு, மது ஒழிப்போம் வேணாமா?
முதல்ல நீ முதல்ல முதல்ல நீங்க டைவர்ட் ஆகாதீங்க,
நீ அங்க பாரு, நான் கேட்கிற கேள்வி நீ ஏன் பதில் சொல்ல மாட்டேற? நீ இவ்வளவு கேள்வி கேட்டல, நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, மது ஒழிப்போமா வேண்டாமா சொல்லு அன்பு தம்பி, சொல்லுங்கள், மது ஒழிப்போமா வேண்டாமா சொல்லுங்க.
ஜம்ப் ஜம்ப் பண்ணாதீங்க சார்.
ஏன் அமைதியா இருக்கிறீங்க?
ஒழிப்போம் சார்.
ஆ, பாயிண்ட போட்டீங்களா? அப்ப ஒழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் வந்து யாரிடம் கேட்க வேண்டும்?
யாரிடம் கேட்க வேண்டும்?
அரசாங்கத்திடம் கேட்க வேண்டும்.
ஆமா.
அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அதற்காக தீர்மானம் அறிவித்திருக்கிறோம்.
ஆ முதல்ல ஒழிச்சிட்டு மாநிலத்துல ஒழிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்தியா பூரா போங்கன்ற.
ம் ம் ஒரே நேரத்தில் பேரலா ஒழிக்கணும், பேரலா தமிழகத்திலும் ஒழிக்கணும், இந்தியாவிலும் ஒழிக்கணும்.
மாநிலத்திலே ஒழிக்க சார் ஒன்னே பண்ண முடியல. அதுல பேரல
பொறுத்திருந்து பாருங்கள் அன்பு தம்பி.
சார் ஒன்னையே பண்ண முடியல, ஒன்னையே பண்ண முடியல.
MGR TV, எம்ஜிஆர் டிவியா பேரு டிவி. எம்ஜிஆர் மது அருந்த மாட்டார் தெரியுமா தெரியாதா?
ஆ
எம்ஜிஆர் மது அருந்த மாட்டார் தெரியுமா தெரியாதா? எம்ஜிஆர் சிகரெட் குடிக்க மாட்டார் தெரியுமா தெரியாதா?
சரி, உங்க தலைவருக்கு உங்க தலைவருக்கு உங்க தலைவருக்கு உங்களுக்கு
இல்லை, இது தெரியுமா தெரியாதா? இது தெரியுமா தெரியாதா? நான் கேட்ட கேள்விக்கு பண்ணி எதுவுமே கேட்கிற கேள்வி பதில் சொல்றதில்ல. எம்ஜிஆர் வந்து மது அருந்துவதில்லை, அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்தார்.
அவரு செய்ய மாட்டார் சார்.
அவர் ஏன் மதுக்கடை வச்சிருந்தாரு? அப்பெல்லாம் எங்க போனீங்க? ஆனாலும் அந்த காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தை இருந்திருந்தால் நாங்கள் கேட்டிருப்போம்.
மதுக்கடையா மதுக்கடையா ராஜா ராஜாஜி ராஜாஜி போய் ராஜாஜி போய் கலைஞர் வீட்டுக்கு போயிட்டு கெஞ்சுறாரு, முடியவே முடியாதுன்னு மதுக்கடையை திறந்தாரு கருணாநிதி.
இன்று அந்த வரிசையில் ம்
அதை பேச மாட்டீங்களா?
அதற்காகத்தான் ராஜாஜியை கட்ட விட்டு வைத்திருக்கிறோம். ராஜாஜிக்கு ஏன் வைத்தோம்?
அப்ப அதை கண்டிச்சு பேசணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் முதல் முதலில் மதுக்கடைகளை ஒழிக்க வேண்டும் என்று சேலத்தில் ஒழித்தார்.
அத மது மதுக்கடைகளை மதுக்கடலை
அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை உருவாக்கினார். அதற்கு அடுத்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எம்ஜி அதாவது டாக்டர் கலைஞர் மு கருணாநிதியுடைய வீட்டுக்கே சென்று மலையிலிருந்து சொன்னார். அதுக்காக நாங்கள் கருத்து முரண் எவ்வளவு இருந்தாலும் கூட இந்த ஒரு விஷயத்துக்காக கட் அவுட் வச்சோம். அதனால இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தம்பி எம்ஜிஆர் டிவியிலிருந்து போராடினாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து எம்ஜிஆர் டிவின்னு பேர் வச்சிருந்தால அந்த மதுவிலக்கு தீமைகளை டெய்லி நீங்கள் சொல்லணும். காலையில் எந்திரிச்சதுமே தம்பிகளா மது யாரும் அருந்தாதீர்கள் அப்படின்னு டைலாக் பேசணும். பேச மாட்டீங்க.
நடுவுல ஏதாவது கேட்டுருவோன்னு கேப் விடாம பேசிக்கிட்டே இருக்கீங்க.
அப்படிலாம் இல்லை. இது இது யதார்த்தத்தை உண்மையை மக்களுக்கு சொல்லணும்ல, சொல்ல வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குல்ல.
கருணாநிதி அவர்கள் தானே மீண்டும் மதுக்கடைகளை கொண்டு வந்தாரு கொண்டு வந்தாரா இல்லையா?
டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி சொல்லி சும்மா கருணாநிதி சொன்னா என்ன அர்த்தம்?
ஆ அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நீங்க சொல்றீங்களா?
கே கேவலப்படுத்தணும் பேசுவியா? ஏன்னா எம்ஜிஆர்ன்றது வந்து அதுவே ஒரு புனைப்பெயர் மாதிரி தான்.
புரட்சி
நான் ராமச்சந்திரன் நான் சொன்னேன், எம்ஜிஆர் அப்படி என்பது ஒரு கலைஞர் அப்படின்ற மாதிரி.
அது வந்து கலைஞர் வந்து அடமொழி சார்.
சும்மா உன் வயசுல ஒரு நல்ல சின்ன தம்பி மாதிரி இருந்துக்கிட்டு கருணாநிதி என்ன கருணாநிதி, டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி.
அவர் திறந்தாரு, அவரு கொண்டு வந்தாரு, அவரை கண்டிச்சீங்களா?
ஆ ம் யார் கொண்டாந்தது?
கலைஞர் தான் கொண்டு வந்தாரு.
ஜெயலலிதா வந்து கொண்டாடல. டாஸ்மார்க்கை உருவாக்கல.
கருணாநிதி அவர்கள் தான் சார் மீண்டும் திறந்தாரு.
டாஸ்மாக்கை உருவாக்குனது யார்?
மீண்டும் திறந்தது மீண்டும் திறந்தது அவங்க ஆரம்பிச்சு அவங்க மூடிட்டாங்க, அவங்க மூடிட்டாங்க.
டாஸ்மார்க் என்ற அந்த நிறுவனத்தை உருவாக்கிய யாரு?
மீண்டும் திறந்தது யாரு?
தரவு தெரியாமல் பேசக்கூடாது. தரவு தெரியாமல்.
மீண்டும் திறந்தது யாரு?
ஜெயலலிதா மூடிச்சா? ஜெயலலிதா மூடிச்சா?
மீண்டும் திறந்தது யாரு? மீண்டும் திறந்தது யாரு?
ஜெயலலிதா மூடிச்சா?
ராஜாஜியை போயிட்டு கெஞ்ச விட்டு கெஞ்ச விட்டு அந்த கெஞ்சலுக்கு கெஞ்சல் மேல் பரிதாபம் கொள்ளாமல் மனசாட்சி துளி கூட இல்லாம கருணாநிதி அவர்கள் திறந்தாரு.
ஜெல்வி ஜெயலலிதா அம்மையார் மூடினார்களா? அம்மா மூடினார்களா? ம் கருணாநிதி உன் வயசுக்கு தகுந்த பேச்சா பேசுகிற கருணாநிதி ஐயா வந்து திறந்ததை திறந்ததை டாக்டர் கலைஞர் அனு கருணாநிதியின் அன்பு மகன் தளபதி ஸ்டாலின் மூடப்போகிறார்.
கருணாநிதி அவர்கள்னு சொன்னேன். மூடுன பிறகு பேசணும்.
அது மூடுறதுக்கு முன்னாடி சொல்லணும்ல.
உங்க உங்க மேடையிலேயே உங்க உங்க மே உங்க மேடையிலேயே அவங்களோட வாயை கூட மூட முடியல உங்களால.
மழை மழை வரப்போகுதுன்னா மேகமாக இருந்தால் மழை வரப்போகுதுன்னு தெரியும். எப்படி நீ வந்து மாநாட்டை பார்க்கல தம்பி, அந்த கருத்தை பார்க்கல தம்பி, பார்க்காம நீ அவனுக்கு தெரிஞ்சதை வாயில் வர்றதை நீ பாட்டு அடிச்சு விட்ற.
மதுக்கடையில எப்படி மூடுவீங்க சார்? மாநாட்டை பார்த்துட்டு தான் சொல்றேன். இங்க மதுக்கடைகளை மூடினால் மதுக்கடைகளை மூடினால் அண்டை மாநிலத்துல ஓப்பன் ஆயிடும்.
அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. நாங்கள் வந்து யார் வாய் மூடி கிடந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் வாய் மூடி கிடக்காது.
ம். ம்.
தொடர்ந்து மது ஒழிப்பில் எந்த வரவு செலவும் இல்லாமல் மக்களுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். அது ஏன் போராடுறோம்னா, அதில் வந்து ஏழை மக்கள் ரொம்ப பாதிக்கிறாங்க.
ம்.
அதில் குறிப்பாக உழைக்கின்ற வர்க்கம், அதற்கான போராட்டம் தான்.
ம்.
உங்களை மாதிரி ஆட்கள் சிரிக்கலாம், நக்கல் பண்ணலாம், என்ன வேணுமோ அது உங்களுடைய உரிமை.
அன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன் சார். மது ஒழிப்பு மாநாடு நடக்குது, பின்னாடியே அங்க மாநாட்டுக்கு வந்தவங்க எல்லாம் ஓரமா போய் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். ம்
ஒரு நியூஸ் சேனலே வெளியிட்டு இருந்தது.
அது வந்து அது வந்து இன்னொரு இடத்துல இன்னொரு அது எங்கள் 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 மாநாட்டிலே இல்லை, அது இன்னொரு மாநாட்டில் நடந்ததை வேறு கட்சிக்காரர் நடத்தின மாநாட்டில் இருக்கிறத எடுத்து அதை போட்டது ஒன்று.
நீங்க பாத்தீங்கல்ல? பாத்தீங்கல்ல? ம்.
இன்னொன்று, அங்கே வந்து ஜாம்பவான் அப்படின்னு ஒரு யூடியூப், உங்களை மாதிரி ஒரு யூடியூப் வந்து ஒரு லூசு பையில கூட்டியாந்து அவனை பிடிச்சி ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டு அவன்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. இப்போ அவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை பிடிச்சி உள்ளே போட்டாச்சு, தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் அதாவது விடுதலை சிறுத்தையுடைய அந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டை நாசம் பண்ண வேண்டும், அதை கேவலப்படுத்த வேண்டும் என்று குடிக்காத அளவுக்கு வயிறு தக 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 தகன்னு எரியுது. இது மாதிரியான கருத்துக்களை பரப்புகிறார்கள். அதை நீ வேலை மனக்கிட்டு வந்து என்னை கேட்குற பற்றியா?
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மேல நடவடிக்கை எடுத்துட்டீங்களா?
ஏன் அவர் மேலே ஏன் எடுக்கணும்? எடுப்பதற்கான நோக்கம் என்ன?
ஆர் ஆஸ் அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு சார்.
எடுப்பதற்கான காரணம் என்ன?
திமுக விரும்புது அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு.
ஒரு முடிவில் தான் வந்திருக்கியோ?
இல்ல சார், திமுக விரும்புது சார். உங்க கூட்டணி கட்சி விரும்புது.
நீ வந்ததே ஒரு முடிவில் வந்திருக்கிறியா?
இல்ல, உங்க கூட்டணி கட்சி விரும்புது.
எல்லாரும் எல்லாத்தையும் விரும்பலாம், அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது.
அன்னைக்கு உங்க நண்பர் ஒருத்தரை பார்த்தேன் சார்.
யார் வேணுமாலும் யாருக்கு வேணுமாலும் விரும்பலாம். விருப்பப்படுவது அவருடைய இயற்கையானது. விருப்பத்தை எல்லாம் செயலாற்ற முடியாது. அதுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது.
அன்னைக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாரு. உங்க நண்பர் ஒருத்தரையும் பார்த்தேன். அவரும் சொன்னாரு அவரும் சொன்னாரு சார் டைவர்ட் பண்ணாதீங்க, டைவர்ட் பண்ணாதீங்க.
சாப்பிட்டியா நீ முதல்ல? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா சாப்பிடலையா? சாப்பிட்டுப்பா. ஏதோ சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் சாப்பாடாமல் வந்துக்கிட்டு எதையாவது நண்பனை பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து ஆதவ அரிச்சு நல்லா தான் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு.
ஆதவ அர்ஜுன் அவர்கள் ஆத ஆதவ அர்ஜுன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஏதோ ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி பணம் வாங்கிட்டு தான் ஆஹ் இங்க திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்க விசிகாவுக்குள்ள பூந்திருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு.
ம் ம் ம்
இதெல்லாம் உண்மையா இருக்குமான்னு தெரியல. அப்படியா?
இல்லாத பொல்லாததுகளை, புரட்டுக்களை, திருட்டுத்தனமான வார்த்தைகளை பேசுவது கடுமையான கண்டனத்தை உனக்கு நான் சொல்கிறேன்.
பின்ன என்ன நடக்குதுங்க? திமுக உங்க தலைவரே சும்மா இருந்தாலும் ஆதவ அர்ஜுன் சும்மா இருக்க மாட்டாரு
நீனா ஒரு குத்து மதிப்பில் நீயே நீயே ஒரு குத்து மதிப்பில் சம்மந்தமில்லாத கேள்விகளை, சம்மந்தமில்லாத ஆட்களை பற்றி, சம்மந்தமில்லாத நேரத்தை நீ பேசுவது இது எப்படி இருக்குன்னா, எம்ஜிஆர் டிவின்னு பேரை வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் பேரை கெடுப்பதற்காகவே நீ வந்து கேள்வி கேட்பதே வந்து தவறு.
சார். நீங்க தான் நீங்க தான் சொன்னீங்க சார். நீங்க தான் சொன்னீங்க நீங்க தான் சொன்னீங்க நீங்க தான் சொன்னீங்க நீங்க தான் சொன்னீங்க.
ம் என்ன நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்?
இப்போ உங்க தலைவர் இருக்காரு, உங்க தலைவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும், அது அபிஷியல் கருத்து.
ம் ம்
ஆதவ அர்ஜுனை வச்சு பேச வைக்கிறாரு, அவர் மறுக்கவும் மாட்டாரு. என்ன இது?
தலைவர் எந்த கருத்தையும் அவர் தான் சொல்லுவார். அவர் யாரையும் வச்சு பேச வேண்டிய தேவைகள் எங்கள் தலைவருக்கு இல்லை.
இந்த கூட்டணியில் இருந்தாலும் கூட பதினெட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம்.
ம்.
எதிர்கட்சிலாம் அவன் அவன் தூங்கிட்டான். அதிமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், வேறு எந்த கட்சியாக இருக்கட்டும், ஒரு எதிர்கட்சி என்ன செய்யணுமோ மக்களுக்காக போராட்ட களத்தில் நிற்கிறோம். முந்தானத்து கூட எங்கள் தலைவர் நேரடியாக சாம்சங் அந்த போராட்ட தொழிலாளர்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர் பேசின பன்னிரெண்டு தீர்மானத்தை நேற்று பேசினதில் சாம்சங் தொழிலாளர்களுக்கு மேலே பொய் வழக்குகளை நீங்கள் வந்து எடுக்கணும், அது மட்டுமல்ல அவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
கூட்டணியில் இருந்தாலுமுங்க மக்கள் நலனுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நீ கொச்சப்படுத்துவதைப் போல் அப்படி பேசினார், இப்படி பேசினார், அவரை பேசினார், இவரை பேசினார்ன்றதை இதோடு விட்டுறது உங்களுக்கு நல்லது.
ம். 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 அமாவாசைக்குள்ள திமுக கூட்டணி உடையும், விசிக அந்த பக்கம் வரும் அப்படின்ற நம்பிக்கையில திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் சொல்றார்.
யார் சொன்னால்? அவரே அமாவாசை மாதிரி தான் இருக்கிறார் ஆள். உடனே அவர் பேசுகிற பேச்சை இங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறார்.
சரி, எடப்பாடி பழனிசாமி கிட்ட போனா நல்லா சீட்டு தருவார் சார்.
அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க தம்பி. ஒரு ஆரோக்கியமானதை கேளுங்க. ஒரு நெறியாளர்ன்ற முறைன்றது நீ முதல்ல நெறியாளருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டுக்க.
இல்ல இல்ல எடப்பாடி பழனி எடப்பாடி பழனிசாமி
நெறியாளர் வந்து சும்மா ஓடணும்ன்றக்கா கேள்வி வைக்கக்கூடாது.
சார், நீங்க இந்த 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 பர்சனல் டார்கெட்லாம் பண்ணாதீங்க.
இல்லை இல்லை ஓடணும்ன்றக்கா கேள்வி வைக்கக்கூடாதுங்க.
கேட்ட கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார்.
ஓடணும்ன்றக்காக நீ கேள்வி வைக்கக்கூடாது. என்ன என்ன கேளுங்க, என்ன கேளுங்க, கேளுங்க.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. திண்டுக்கல் சீனிவாசன் சொல்றாரு, இப்ப அஞ்சு பேர் உயிரிழந்தாங்கல்ல, எதிர்கட்சிகளை சும்மா இருக்காங்க, உங்க தலைவர் போயிட்டதுக்கு நீதி விசாரணை வேணும், வெயில் அடிச்சு இறந்தாங்க.
அது அது முடிஞ்சிருச்சு. அடுத்து அதுக்கு அடுத்து ம்
ஆதவர்ஜுன் ஒரு பக்கம் துள்ளுறாரு, உங்க தலைவர் நீதி விசாரணை வேணும்ன்றாரு. எதிர்கட்சிகளை வெயில் அடிச்சுதான் இறந்தாங்கன்றது இதாயிடுச்சு.
வெயில் அடித்தா ஆள் செத்துருவாங்களா? எந்த ஊர் நீனு?
வேற அப்புறம் என்ன, இந்த கவர்மெண்ட் பாதுகாப்பு இல்லாம பாதுகாப்பு இல்லாம இது பண்ணிடுச்சா?
இல்லை எந்த ஊர் நீனு? வெயில் அடித்தா ஆள் செத்துருவாங்கன்றதுல இந்த இந்த நூற்றாண்டில் முக்கியமான ஒரு நகைச்சுவையான ஒரு கேள்வியாக உங்களை போட்டுருவாங்க.
இல்ல இல்ல பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா
இதை கட் பண்ணிடுவா, அது தெரியும்.
சார்? வெயிலின் தாக்கத்தால் இறந்ததை பார்த்தது இல்லைங்களா நீங்க?
ம்
வெயிலின் தாக்கத்தால் இறந்ததை பார்த்தது இல்லைங்களா?
அப்போ அதுக்கு அதற்காக குரல் கொடுத்து தவறுன்றியா?
குரல் கொடுத்தது நான் தவறுன்னு சொல்லல.
நாங்கள் கூட்டம் இருக்கிறோம், கூட்டம் இருக்கிறோம்.
கூட்டணி கூட்டணியில இருக்கீங்க, கூட்டணியில இருக்கீங்க.
இருந்தால் நாங்கள் குரல் கொடுக்குறோம்ல. ஏன் குரல் கொடுக்குறோம்?
நீங்க எதுக்கு குரல் கொடுத்தாலும் ஒண்ணும் நடக்க மாட்டேங்குதே.
மக்களுக்காக. இப்போ அஞ்சு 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 பேர் இறந்து போனாங்களே.
வேங்கை வயலுக்கு குரல் கொடுத்தீங்கல்ல, நடந்துருச்சா?
ம் எப்படி?
வேங்கை வயல் சார் நான் நடந்தா நான் கேட்க மாட்டேன் சார்.
இதை தவிர உனக்கு என்ன கேள்வி கேட்க தெரியும்? டக்குனா வேங்க வயல் வந்து போராடி கொண்டிருப்பது விடுதலை சிறுத்தைகள்.
நடந்த நடந்தா நான் கேட்க மாட்டேன் சார்.
அந்த கேள்வியை போய் நீ யார்கிட்ட கேட்கணுமோ, யார் இதில் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்களோ அங்கே போய் கேட்கணும்.
நான் ஆளுநர் ஆளுநர் ஆர் என் ரவி
இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு வரைக்கும் இந்த டேட்டு வரைக்கும் தொடர்ந்து வேங்க வயலுக்காக போராடி கொண்டிருக்கிற அமைப்பு கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
ம் இம்புட்டோண்டு ஒரு கிராமம் சார், அதுக்குள்ள இருக்க கலந்த குற்றவாளிகளை இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
ம் அங்கே பார்த்து சொல்லு, இங்கே பார்த்து சொல்லக்கூடாது.
நீங்க சொல்லுங்க சார், நீங்க நீங்க சொல்லுங்க.
நாங்கள் போராட்ட களத்தில் இருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம், அங்கே தான் பேசணும்.
திமுக கூட்டணியில தலித் மக்களின் பாதுகாவலர்களா உட்காந்துருக்கீங்க, நீங்க சொல்லுங்க.
இன்னமும் வந்து இதை படித்து காட்டவா? எங்களுடைய அறிக்கையை படித்து காட்டவா?
என்ன படிச்சு காட்டுறீங்க? என்ன படிச்சு காட்டுறீங்க?
அந்த தீர்மானத்தை தீர்மானத்தில் கூட தலித்து மக்களுக்கான பாதுகாப்பு வழங்க வேண்டும்ன்றது நேற்று எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு.
இல்ல இல்ல நான் இன்னும் இன்னொரு பாயிண்ட் ஆடாடா சொல்றேன். சமீபத்துல
படித்து அதெல்லாம் படிங்க தம்பி, படித்து முன்னேறுங்க.
இல்ல சமீபத்துல
சும்மா வந்து ஏதாவது கேள்வி அவன் சொன்னான் இவன் சொன்னான் அப்படி சொன்னான் இப்படி சொன்னான்னுக்கிட்டு சும்மா வந்து கேட்டுக்கிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணி உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எனக்கும் டைம் வேஸ்ட்டு. நல்லா ஒரு அமைப்பு அந்த தீர்மானம் இதெல்லாம் வரலாற்றில் இந்த நிகழ்காலத்தில் அப்புறம் அதாவது எழுச்சி தமிழர் வாழ்கிற காலத்தில் நீலாம் வாழ்ற நினச்சி நீலாம் பெருமைப்பட்டுக்கிறணும். பாரு அந்த தீர்மானத்தை பாரு. நாங்களே வந்து உண்மையிலே ரொம்ப சிறப்பான தீர்மானம் தம்பி, அதை பற்றி ஒரு கேள்வியும் கேட்கறது இல்லை. இங்கே பாருங்க, மது மற்றும் போதை ஒழிப்பு மா மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அடிப்படையில் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்த தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் எனவும், தேசிய அளவில் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக மதுவிலக்கு விசாரணை ஆணையம் அமைத்திட ஆணையம் அமைத்திட இந்திய ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் எனவும் இந்த உயர்நிலைக்குழு இதுவரைக்கும் வரலாற்றில் இந்தியாவில் யாரும் இப்படிப்பட்ட தீர்மானத்தை நிறைவேற்றிருக்க முடியாது.
இல்ல நான் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
நீ வந்ததுமே தீர்மானத்தை நிறைவேற்றிய விடுதலை சிறுத்தைகளுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள் பேசணும்.
சார் யாரு இல்ல இல்ல யாரு வேணாலும் யாரு வேணாலும் சார் இல்ல சார் யாரு வேணாலும் இல்ல யாரு வேணாலும் யாரு வேணாலும் சார் யாரு வேணாலும் வாயில வடை சுடலாம்.
அதான் இன்றைய இளைஞனுக்கு வேலை. நீ கேட்கிற கேள்வி பூராமே ஏட்டி பூட்டியா சொல்லு. ஆ
ஆனா அந்த வார்த்தைக்கு மதிப்பு இருக்கா?
ம்
எங்கேயாவது மதிக்கிறாங்களா அப்படின்றத மட்டும் தான் நான் கேட்க விரும்புறேன்.
அதை எப்படி வடை சுடுறதா?
எங்கேயாவது மதிக்கிறாங்களா உங்க வார்த்தைய?
இதை கேளு. அப்புறம் திமுக ஆட்சி அமைந்ததற்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோரிக்கையை ஏற்று மாநில எஸ்சி எஸ்டி ஆணையம் அமைத்து எஸ்சி எஸ்டி துணை திட்டத்துக்கான சட்டம் இயற்றியது, தொழில் முனைவர்களுக்கான புதிய திட்டத்தை உருவாக்கியது உட்பட பட்டியல் சமூக மக்களுக்கு பல நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுத்துள்ளது.
யாராவது மதிக்கிறாங்களா?
அதற்காக தமிழ்நாடு அரசுக்கு இந்த உயர்நிலைக்குழு நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. அதே நேரத்தில் இன்னும் பல முக்கியமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் உள்ளன என்பதையும் சுட்டிக்காட்டுகிறோம். குறிப்பாக பஞ்சமி நிலங்களை அடையாளம் கண்டு அவற்றை தகுதியானவர்களுக்கு பிரித்து வழங்க வேண்டும். பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினாறு நாலின் படி சட்டம் இயற்ற வேண்டும். அரசு துறையில் அனைத்திலுமே பின்னடைவுகளை, காலி பணிகளை உடனடியாக நிரப்ப வேண்டும். ஆணவ படுகொலைகளை, ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் சிறப்பு சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும். எங்க தமிழ்நாட்டு அரசு கேட்டிருக்காங்க. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிராக பெருகி வரும் வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த தீவிரமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். எஸ்சி மக்களின் இடஒதுக்கீட்டின் அளவை இருபத்தி நாலு விழுக்காடாக உயர்த்த வேண்டும். எஸ்சி பட்டியலில் உள்ள சாதிகளின் பெயர்களை இழிவுகளை குறிக்கும் வகையான இன் பகுதியை பிற்படுத்தப்பட்டோருக்கு மாற்றப்பட்டது போல இர் என்னும் முடிவையும் முடியும் வகையில் மாற்ற வேண்டும் போன்றவை உள்ளிட்ட கோரிக்கைகளை ஏற்கனவே அரசின் பார்வைக்கு முன்வைத்துள்ளோம். ஆனால் அந்த கோரிக்கைகள் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. எனவே அவற்றை மறுபரிசீலனை செய்து காலம் தாழ்த்தாமல் நிறைவேற்றிட வேண்டும் என்று இந்த உயர்நிலை குழு வலியுறுத்துகிறது. இதுக்கு மேலே கேள்வி கேட்கக்கூடாது. இதை மட்டும் போட்டு ஆட்டத்தை முடியும் முடிப்பா. இதிலே எல்லாம் அடங்கி போச்சு. கேள்வி கேட்கிற உனக்கு மட்டும் இல்ல, இந்த விடுதலை சிறுத்தை மேல தவறாக பரப்புகிறார்கள் அல்லவா, அவங்க எல்லாருக்கும் இந்த இதை வந்து நாங்கள் வந்து போட்டு காட்டுறோம்.
நான் கேட்ட கேள்விக்கும் நீ சொன்ன பதிலுக்கும் சிங்க் ஆகுதான்னு புரிஞ்சுப்பாங்க.
முடிஞ்சு, மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.